வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம்.
இனியும் வேண்டாம் இந்த பழக்கம்.
இனியும் வேண்டாம் இந்த பழக்கம்.
இனியும் வேண்டாம் இந்த பழக்கம்.
இனியும் வேண்டாம் இந்த பழக்கம்.
எத்தனை எத்தனை மரணங்களோ, எத்தனை எத்தனை மரணங்கள், சின்னஞ்சிறிய வயதிலே, சின்னஞ்சிறிய வயதிலே, போதையில் வாகன விபத்தாலே, போதையில் வாகன விபத்தாலே, குடித்து செத்ததை அறிவீரா?
எத்தனை எத்தனை மரணங்களோ, எத்தனை எத்தனை மரணங்கள். சின்னஞ்சிறிய வயதிலே, சின்னஞ்சிறிய வயதிலே, போதை வாகன விபத்தாலே, போதை வாகன விபத்தாலே, சற்றே அறிவீரா?
குடித்து செத்ததை அறிவீரா?
குடித்து செத்ததை அறிவீரா?
தந்தையும் கெட்டது மதுவாலே, தந்தையும் கெட்டது மதுவாலே, பெற்ற தாயும் கெட்டது மதுவாலே.
வருவாரே, வருவாரே.
அது பரவசம் என்று நினைத்தாயோ?
அது
அது பரவசம் என்று நினைத்தாயா?
மெல்ல கொல்லும் விஷமாகும்.
அது மெல்ல கொல்லும் விஷமாகும்.
அது மெல்ல கொல்லும் விஷமாகும்.
அது மெல்ல கொல்லும் விஷமாகும்.
போதை உன்னை பைத்தியமாக்கும்.
போதை உன்னை பைத்தியமாக்கும்.
போதை உன்னை பைத்தியமாக்கும்.
போதை உன்னை பைத்தியமாக்கும்.
போதை உன்னை முரடாய் மாற்றும்.
போதை உன்னை பைத்தியமாக்கும்.
போதை உன்னை முரடாய் மாற்றும்.
போதை உன்னை முரடாய் மாற்றும்.
போதையால் நற்பெயர் நாசமாய் போகும்.
போதையால் நற்பெயர் நாசமாய் போகும்.
போதையால் நற்பெயர் நாசமாய் போகும்.
போதையால் நற்பெயர் நாசமாய் போகும்.
உறுதியேற்போம், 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 போதையை ஒழி.
உறுதியேற்போம், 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 உறுதியேற்போம். அவிழ்ந்து விடுவதை அறியாமல் கண்ணியம் தொலைக்கும் குடிப்பழக்கம்.
கண்ணியம் தொலைக்கும் குடிப்பழக்கம். கண்ணியம் தொலைக்கும் குடிப்பழக்கம்.
கண்ணியம் தொலைக்கும் குடிப்பழக்கம்.
தேவைதானா, தேவைதானா, தேவைதானா சிந்திப்பீர்.
தேவைதானா, தேவைதானா, தேவைதானா சிந்திப்பீர்.
வேண்டாம், வேண்டாம் போதை பழக்கம்.
வேண்டாம், வேண்டாம் போதை பழக்கம்.
வேண்டாம், வேண்டாம் போதை பழக்கம்.
வேண்டாம், வேண்டாம் போதை பழக்கம்.
இனியும் வேண்டாம் இந்த போதை நமது உயிரை குடிக்கும்.
பாதையை போதை நமது உயிரை குடிக்கும்.
போதை நமது உயிரை குடிக்கும்.
போதை நமது உயிரை குடிக்கும்.
போதை நம் எதிர்காலத்தை அளிக்கும்.
போதை நம் எதிர்காலத்தை அளிக்கும்.
போதை நம் எதிர்காலத்தை அளிக்கும்.
போதை நம் எதிர்காலத்தை அளிக்கும்.
சமூக குற்றங்கள் பெருகச் செய்யும்.
சமூக குற்றங்கள் பெருகச் செய்யும்.
சமூக குற்றங்கள் பெருகச் செய்யும்.
சமூக குற்றங்கள் பெருகச் செய்யும்.
குற்றங்கள் நிறைந்தால் இந்திய தேசம்.
குற்றங்கள் நிறைந்தால் இந்திய தேசம்.
குற்றங்கள் நிறைந்தால் இந்திய தேசம்.
குற்றங்கள் நிறைந்தால் இந்திய தேசம்.
மாண்பை இழக்கும், மாண்பை இழக்கும்.
மாண்பை இழக்கும், மாண்பை இழக்கும்.
மாண்பை இழக்கும், மாண்பை இழக்கும்.
மாண்பை இழக்கும், மாண்பை இழக்கும்.
இந்திய நாடே தலை நிமிர்ந்து நிற்கும்.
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 போதையை இன்றே வேரறுப்போம்.
போதையை
தண்ணி இருந்தா தண்ணி எடுத்து கொடுங்கப்பா.
கூத்தாநல்லூர் ஒருங்கிணைந்த கிளைகள் சார்பாக, நமது ஜமாத்தின் சார்பாக கடந்த 10 மாத காலமாக அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தொடர் பிரச்சாரத்தை முன்னிட்டு போதை ஒழிப்பு பிரச்சாரமாக நாம் இந்த பேரணியை நடத்தி முடித்திருக்கின்றோம். இந்த பேரணியின் முடிவின் உரையாக சகோதரர் இம்ரான் எம்ஐசி அவர்கள் உங்களிடையே உரை நிகழ்த்துவார்கள்.
நல்ல அன்பார்ந்த சகோதரர்கள் சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பல சமுதாய பணிகளையும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல இழிநிலைகளையும் சுட்டிக்காட்டக்கூடிய, சமுதாயத்திற்கு பல பணிகளை செய்யக்கூடிய ஒரு பேரியக்கமாக வகித்து வருகிறது. அந்த அடிப்படையில் இந்த ஜமாத்தின் சார்பாக பலவிதமான கூட்டங்களையும் பலவிதமான உபதேசங்களையும் அனைத்து சமூகத்திற்கும் எடுத்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். வட்டியை குறித்தும் ஆடம்பரமான திருமணங்களை குறித்தும் அதே தொடர்ச்சியாக இந்த போதையில் அழியக்கூடிய இளைய சமூகத்தையும் திருத்த வேண்டும். அவர்களுக்கு உள்ளாக பல சமூக இணக்கமான கருத்துக்களையும் மதுவால் எவ்வளவு பெரிய இழிநிலை அவர்களுக்கு ஏற்படும் என்பதையெல்லாம் விளக்குவதற்காகத்தான் இந்த பேரணியை நடத்தி கொண்டு வருகிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அநேகமான பகுதிகளில் பட்டி தொட்டி எங்கும் கிராமங்கள் முழுவதும் இந்த ஜமாத் எங்கெல்லாம் பரவி இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த பேரணிகளை நடத்தி வருகிறோம். இந்த பேரணியுடைய அடிப்படை நோக்கமே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகம் சில நிலைகளை ரொம்ப விளையாட்டாகவும் பொழுதுபோக்காகவும் எடுத்துக்கொண்டதனுடைய விளைவு இன்றைக்கு பலவிதமான குற்ற பின்னணிகளை கொண்ட நாடாக நம்முடைய நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அனைத்திற்கும் மூலதனமாக பின்புலமாக எது இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது போதைப் பொருள் பயன்பாடுதான் இந்த சமூகத்தை மிக முக்கியமான ஒரு இழிநிலைக்கு கொண்டு செல்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. ஒருவன் மது பழக்கத்திற்கு போதைக்கு அடிமையாகிறான் என்றால் அந்த போதை பொருளை உட்கொள்ளுகின்ற பொழுது ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தது? கிட்டத்தட்ட 1992 93களில் எல்லாம் நீங்கள் கணக்கெடுப்புகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது இந்த இந்திய அரசாங்கமே ஒட்டுமொத்தமாக இந்த மக்களுக்கு மதுபானங்களை விற்கக்கூடிய பழக்க வழக்கங்களை கொண்டு வந்தார்கள். எந்த அளவுக்கு மதுபானங்களை இருக்க வேண்டும் என்பதற்காக, உடல் வலிக்காக, மன வலிக்காக என்றெல்லாம் பல காரணங்களை சொல்லி சொல்லி உங்களுக்கு ஏற்பட்ட பலன் என்ன? ஒண்ணுமே கிடையாது. இதன் மூலமாக நீங்கள் குடித்து குடித்து உங்களுடைய வாழ்க்கையை இழக்கிறீர்கள், உடலில் உள்ள தெம்பை இழக்கிறீர்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயரை இழக்கிறீர்கள். சமூகத்தில் மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தில் கூட உங்களுக்கு மதிப்பில்லாமல் போகிறது. எதனால்? குடிக்கிற அந்த குடியினால். அந்த குடிச்சிட்டு அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் ஏதேனும் இருக்கிறதா? எதுவுமே இல்லை. அப்புறம் ஏன் குடிக்கிறீர்கள்? அதை குடித்து விட்டு அதனுடைய நிலை எப்படி போகிறது? துன்புறுத்தலை ஏற்படுத்துகிறான், கெட்ட வார்த்தைகளை பேசுகிறான், நிலையை தடுமாறுது. நிலை தடுமாறி தடுமாறி எந்த நிலைக்கு இந்த போதையுடைய உச்சம் போய்விட்டது தெரியுமா? தனக்கு முன்னால் நிற்பது மகளா அல்லது பெண்ணா என்ற சிந்தனை கூட இல்லை. எந்த அளவிற்கு கடந்த காலங்களிலே நீங்கள் செய்தித்தாள்களிலே பார்க்கலாம், தன்னுடைய சொந்த சகோதரர், தன்னுடைய தோழருடைய பிள்ளை கெடுக்கிறான் மது போதையில. இன்னொரு நிகழ்வு நடந்தது. தமிழ்நாடு திரும்பி பார்ப்பது என்ன நிகழ்வு? மது போதையில் தன்னுடைய மகளையே கற்பழித்தான். என்ன நிலை? மது சாதாரண ஒரு நிகழ்வா?
புத்தி தடுமாறி எங்க இருக்கிறோன்னு தெரியல, போட்டிருக்கக்கூடிய ஆடை என்னன்னு தெரியல, எங்க இருக்கிறோன்னு தெரியல, என் கண்ணுக்கு முன்னால் நிற்கக்கூடியது யார் என்று தெரியல, பேசக்கூடிய வார்த்தைகள் என்னன்னு தெரியல. ஆக மொத்தம் மது உள்ளே போய்விட்டதையானால், உள்ளே அந்த போதை ஏறி விட்டதையானால் அவன் இந்த உலகத்தை மறந்தவனாக, தன்னிலையை மறந்தவனாக, ஒட்டுமொத்தமாக மனித கூட்டத்திற்கு அப்பாற்பட்டவனாக மாறிவிடுகிறேன். அப்ப இந்த மது சாதாரணமானதா? சிறிய வயதிலிருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்போமா? கொடுக்கலையே. ஆனால் பிள்ளைகள் வளர வளர இந்த சமூகம் எந்த நிலைக்கு போயிருக்கிறது தெரியுமா? இன்றைக்கு இந்த போதை பத்தாமல், புகையிலை பத்தாமல், மதுபானங்கள் பத்தாமல் இன்றைக்கு கஞ்சாவுக்கு இறங்கியிருக்கிறது இந்த சமூகம். கஞ்சாவுக்கு போயிட்டாங்க. ஏன்? மதுபானத்தில் இருக்கக்கூடிய அந்த மது அதனுடைய போதை எங்களுக்கு பத்தல, மேலும் போதை வேண்டும், என்ன செய்வது? உடனே கஞ்சாவுக்கு இறங்கிடுவோம். கஞ்சா இந்த நாட்டில விற்பதற்கு அனுமதி உண்டா? இந்த நாட்டிலே கஞ்சா விற்பதற்கு அனுமதி கிடையாது. ஏன்? அது போதை தருகிறது. அப்ப மது மட்டும், மது தெம்பு தருகிறதா? மதுல புரோட்டீன் இருக்குதா? மதுவால சில குடும்பத்துடைய நிலை மாறி இருக்கிறதா? ஆனால் இந்த அரசாங்கத்துடைய நிலையை யோசித்து பாருங்கள். இரட்டை முகம். மது என்றால் விற்கலாம், புகையிலை என்றால் விற்கலாம், ஆனால் கஞ்சா என்றால் விற்கக்கூடாது, அபீன் என்றால் விற்கக்கூடாது, கொக்கைன் என்றால் விற்கக்கூடாது. ஏன்? ஏனென்றால் அது சமூகத்தை கெடுத்துவிடும், சமூகத்தை அழித்துவிடும், மனிதனுடைய நிலையை மாற்றிவிடும். மது மாத்திரம் என்ன செய்தது? புகையிலை மாத்திரம் என்ன செய்தது? அதே வேளைதான் மதுபானமும் செய்கிறது. இதை விட இதில் தான் அதிகமான கேடுகள் இருக்கிறது. இன்னைக்கு இல்லீகலாக, மறைமுகமாக, அரசாங்கத்திற்கு தெரியாமல் பலவிதமான போதை பழக்க வழக்கங்கள் இந்த சமூகத்திலே சுத்தி வருகிறது. அந்த பெயர்லாம் வெளியில தெரிஞ்சிருக்காதுன்னு பெயர்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. வீடு பேர் என்ன கஞ்சான்னு சொல்றது இல்ல. அந்த காலேஜ் படிக்கக்கூடிய, கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள். வீடு வீடுனா கஞ்சா, இங்கிலீஷ்ல பேசுறேன், இன்னும் யாருக்கும் தெரியக்கூடாது. கோடு வேலை பேசுறேன், ஜாயிண்ட் கோடு. யாரு சொல்றா? கல்லூரியில் படிக்கக்கூடிய இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள். இன்னும் இந்த சமூகம் இன்னும் இளைநிலைக்கு மாறி போய் கொண்டிருக்கிறது. இளைநிலைக்கு மாறி போய் கொண்டிருக்கிறது. எந்த நிலை? பெண்களும் அதிலே இணைகிறார்கள். பெண்களும் இந்த கஞ்சாவுக்கு அடிமையாகிறார்கள். எந்த அளவிற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பாக கன்னியாகுமரியிலே நடந்தத நிகழ்வு நாட்டையே திரும்பி பார்க்க வைத்தது. எந்த செய்தித்தாட்களை திருப்பினாலும் ஒரு பெண்ணுடைய ஆடியோவை போட்டு தமிழகமே திரும்பி திரும்பி புரட்டி புரட்டி பேசினாங்க. கன்னியாகுமரியில தனி வீட்டுல ஒரு காலை படிக்கக்கூடிய டீனேஜ் எல்லா பெண்களும் ஆண்களும் ஒன்றாக சேர்ந்து ஜாயிண்ட் போட்டாங்க. அப்பதான் அந்த சமூகம் திரும்பி பார்க்குது. என்னடா ஜாயிண்ட் ஜாயிண்ட்ன்றாங்க, என்னடா ஜாயிண்ட் ஜாயிண்ட் என்ன தெரியுமா? கஞ்சா. ஒன்றாக அந்த கல்லூரி மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வீடை பிடித்து அந்த வீட்டிற்குள்ளே ஒன்றாக இணைந்து ஆண் என்று பாராமல் பெண் என்று பாராமல் மாறி மாறி கஞ்சா பிடித்தார்கள். இதுதான் சமூகத்துடைய நிலையா? எந்த அளவுக்கு இந்த சமூகம் போதையை நோக்கி ஜாலி என்ற பெயரில, பெரிய ஃபன் என்ற பெயரில, சில நேரங்கள் தான் என்ற பெயரில அதுல விழுந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் சில பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஒரு பக்கம் எப்படி பள்ளி மாணவர்கள் போயிருக்கிறார்கள். எப்படி மச்சான் அந்த தலகாணி எடு, என்ன அவன் தலகாணின்றான், என்ன தலகாணின்னு பார்த்தா
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். குடும்பத்தை காப்பது ஆணின் கடமை. குடும்பத்தை காப்பது ஆணின் கடமை. குடிமக்களை காப்பது அரசின் கடமை. மதுவை விற்பதோ மடமை மடமை. மதுவை விற்பதோ மடமை மடமை. கொலையும் கொள்ளையும் மதுவாலே. கொலையும் கொள்ளையும் மதுவாலே. பெண்கள் சிதைவதும் கூட மதுவாலே. போதையின் மோகம் வந்துவிட்டால், போதையின் மோகம் வந்துவிட்டால் உன் பாதையே மாறிடும் மறவாதே. போதைக்கு அடிமையாய் நீயானால் குற்றம் செய்வது வாடிக்கையாகும். குற்றம் செய்வது வாடிக்கையாகும். வாழ்க்கையே உனக்கு நாசமாகி போகும். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. இளைஞர்களே எச்சரிக்கை. கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு, கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு உன்னை திருத்தும் நண்பனை பற்றிக் கொள். ஜாலிக்காக குடிக்கும் வழக்கம் இளைஞரே, ஜாலிக்காக குடிக்கும் வழக்கம் உன் சோழியை முடிக்கும், உன் சோழியை முடிக்கும். போதை பழக்கம். மதுவை முதலில் நீ குடித்தால் மெல்ல மதுவே உன்னை குடித்துவிடும். மது பழரசம் என்று நினைத்தாயா? மது பழரசம் என்று நினைத்தாயா? அது மெல்ல கொல்லும் விஷமாகும். போதை உன்னை பைத்தியமாக்கும். போதை உன்னை திருடனாய் மாற்றும். போதை உன்னை முரடனாய் மாற்றும். போதையால் உன் நற்பெயர் நாசமாய் போகும். போதையால் உன் நற்பெயர் நாசமாய் போகும். உறுதிமொழி ஏற்போம், உறுதிமொழி ஏற்போம், உறுதிமொழி ஏற்போம், உறுதிமொழி ஏற்போம். போதையை ஒழிக்க உறுதிமொழி ஏற்போம். போதை நமது பாதையை மாற்றும். போதை நமது உயிரை குடிக்கும். போதை குடும்பத்தை வீதியில் நிறுத்தும். போதை நம் எதிர்காலத்தை அழிக்கும். சமூக குற்றங்கள் பெருகச் செய்யும். குற்றம் நிறைந்தால் இந்திய தேசம் மாண்பை இழக்கும், மாண்பை இழக்கும். தனியொரு மனிதன் திருந்தினாலே இந்திய நாடே தலைநிமிர்ந்து நிற்கும். போதையை இன்றே வேரறுப்போம். இந்திய தேசத்தின் மாண்பை காப்போம். உறுதியேற்போம், உறுதியேற்போம். இன்று உறுதியேற்போம், உறுதியேற்போம்.